பல்லடம் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணின் கண்ணில் மிளகாய் பொடி தூவி கை கால்களை கட்டி தலையில் பலமாக தாக்கி 3 பவுன் தாலி செயின் பறிப்பு. திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட இருவரை பிடித்து போலீசார் விசாரணையால் பரபரப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடுத்த காரணம்பேட்டை அருள்ஜோதி நகரை சேர்ந்தவர் பால்பாண்டி. இவர் தனியார் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் இவரது மனைவி சரண்யா வீட்டில் தனியாக இருந்துள்ளார். அப்போது அவரது வீட்டிற்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் அவரின் கண்ணில் மிளகாய் பொடி தூவி கை கால்களை கட்டி தலையில் பலமாக தாக்கி கழுத்தில் அணிந்திருந்த 3 பவுன் தாலி சங்கிலி பறித்துக் கொண்டு தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பல்லடம் போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் சம்பவத்தில் ஈடுபட்ட 2 பேரை சில மணி நேரத்திலே பிடித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்துள்ள பல்லடம் போலீசார் இச்சம்பவத்தில் ஈடுபட்ட 2 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லடம் அருகே வீட்டில் தனியாக இருந்த பெண்ணின் கண்களில் மிளகாய் பொடி தூவி கை கால்களை கட்டி தலையில் பலமாக தாக்கி கழுத்தில் அணிந்திருந்த 3 பவுன் தாலி செயின் பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் தான். மிளகாத்தூளை தூணோன்னுமே ஒருத்தன் வந்து உள்ள கதவை தள்ளி ஒருத்தன் கதவை தாழ் வச்சிட்டான். ஒருத்தன் உள்ள கையை இந்த ட்ரெயினை போட்டு கையை கட்டிட்டாங்க.
ஓ, உள்ள போனோன்னே தாள போட்டாங்க.
தாளை போட்டு கத்துறேன், கத்துனாலும் பக்கத்துல அந்த பசங்க இருப்பாங்க. நானும் கத்துறேன், கத்துறேன், சத்தம்லாம் கேட்டுருக்கும்க்கா. அவங்க தான் இல்லையே, அவங்க போயிட்டாங்களாம்மா.
அவன் இல்லையேச்சு. அப்புறம் இவன் மூணு வீடு தாட்டி இவன் மப்புள் கொடுத்துட்டு இருக்கிறவனுக்கு எங்க?
நான்.